எல்லாமே மாற போகுது, எல்லாமே மாற போகுது, என் வாழ்க்கை ஃபுல்லா மாற போகுது, நான் ஜெபிச்சதெல்லாம் நடக்க போகுது. எல்லாமே மாற போகுது, எல்லாமே மாற போகுது, என் வாழ்க்கை ஃபுல்லா மாற போகுது, நான் ஜெபிச்சதெல்லாம் நடக்க போகுது. மாற போகுது, எல்லாமே மாற போகுது, இயேசுவின் வல்லமையால் மாற போகுது. மாற போகுது, எல்லாமே மாற போகுது, இயேசுவின் வல்லமையால் மாற போகுது. என் நெருக்கம் எல்லாம் மாற போகுது, அது விசாலமா மாற போகுது. என் நெருக்கம் எல்லாம் மாற போகுது, அது விசாலமா மாற போகுது. என் நெருக்கம் எல்லாம் மாற போகுது, ஆமா அது விசாலமா மாற போகுது. என் நெருக்கம் எல்லாம் மாற போகுது, ஏ, அது விசாலமா மாற போகுது. மாற போகுது, எல்லாமே மாற போகுது, இயேசுவின் வல்லமையால் மாற போகுது. மாற போகுது, எல்லாமே மாற போகுது, அப்பா இயேசுவின் வல்லமையால் மாற போகுது.
தலையை சரி.
ஜெப நேரம் அதிகமாகுது, என் துதி நேரம் அதிகம்.
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அருமையான ஜோதி அம்மாவுடைய குடும்பத்தினருக்கு எங்களுடைய விசுவாச வார்த்தை கிராம சபையின் சார்பாக கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை இந்த நாளில் வாசிக்க கேட்போம். எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம், எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை இந்த நாளிலே வாசிக்க கேட்போம். வேதத்திலே கர்த்தர் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் வருடமாக நமக்கு மாற்றி தரப்போகிறார். அதை குறித்து தேவன் எரேமியா முப்பத்தி ஒன்று நாலிலே சொல்லுகிறார். நாம் அனைவரும் சத்தமாக வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே,
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை நான் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய்.
மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். மறுபடியும் நீ மேள வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின்
மறுபடியும் நீ மேள வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய்.
களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய்.
ஆமென், அல்லேலூயா. போன வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது இந்த வருஷத்துல எத்தனையோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் குழப்பங்களையும் வாழ்க்கையில நெருக்கங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒண்ணு செய்யணும்னு யோசிச்சிருப்பீங்க, அது நெருக்கம் வந்திருக்கும், அதை முடியாம விட்டுருப்பீங்க, அதை குறிச்சு மனசு வேதனைப்பட்டிருப்பீங்க.
அந்த நெருக்கங்களை பார்க்கும்போது கடவுள் ஒருவேளை நான் சோதிக்கிறாரோ, அதனாலதான் அந்த பிரச்சனை எனக்கு மாறாம மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து என்னை நெருக்கி, என்னை வேதனைப்படுத்தி, என்னை காயப்படுத்தி, என்னை இப்படி ஒரு குழப்பத்தின் மத்தியில நிப்பாட்டி இருக்குதோன்னு சொல்லிட்டு நீங்க வேதனைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் வலது கையை பிடிச்சு நான் துணை நிற்கிறேன், உன்னை நான் உயர்த்த போறேன்.
ஆமென்.
ஆமென். இந்த வருஷத்துல நீங்க எதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி எடுத்து தோற்று போனதோ அவை எல்லாவற்றையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல கர்த்தர் செய்து காட்ட போகிறார்.
ஆமென்.
அவரால் முடியாதது ஒண்ணுமே கிடையாது. வேதம் சொல்லுது, அவர் மேல நம்பிக்கை வச்ச மனுஷன் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான், வெக்கப்பட்டே போக மாட்டான். நிச்சயமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் சோதியம்மா அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு, உங்களை கட்டி எழுப்ப போறாரு, ஒரு பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. ஆமென். கண்ணை மூடி ஜெபிக்கலாம். சிஸ்டர், சிஸ்டர் அதை அப்படியே சிம் வச்சிருவாங்க, ஜெபிக்கலாம்.